Hi hello friends, வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி கார்டியாக் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த கோர்ஸில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கோர்ஸை ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் வந்து பிஎஸ்சி கார்டியாக் டெக்னாலஜி அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். கார்டியாக் டெக்னாலஜி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நார்மலாக நம்ம ஹார்ட்டில் ஏற்பட ப்ராப்ளம்ஸை ரெக்கவர் பண்ணுறதுக்காக படிக்கிற படிப்பு தான் இந்த கார்டியாக் டெக்னாலஜி அப்படிங்கிறது. கார்டியாக் டெக்னாலஜிங்கிறது இதுக்கு முன்னாடி நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கா அப்படின்னா, வந்துருந்துச்சுன்னா அதை எப்படி திரும்ப வராமல் ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறதோ, ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும், எந்த மாதிரி மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னென்ன இதெல்லாம் இருந்தால், இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஒருத்தருக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டை டாப் டு பாட்டம் மானிட்டர் பண்ணுறது அவங்களோட ஒர்க் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும், எந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுறது அவங்களோட ஒர்க் மட்டும்தான். இப்போ அந்த பேஷண்ட்ஸ்க்கு ஆப்ரேஷன் பண்ணி வித் அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி அவங்க வீட்டுக்கு போகிற வரையும் ஃபுல் கண்ட்ரோலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற கோர்ஸ் தான் வந்து என்னென்னா இந்த கார்டியாக் டெக்னாலஜி அப்படிங்கிறது. இதுக்கான Eligibility க்ரிட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்பல்சரி 12th pass பண்ணியிருக்கணும். 12த்தில் pure science or bio maths course எடுத்து படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கான Eligibility. இது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 4 இயர்ஸ் கோர்ஸு. 3 இயர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதணும், 1 இயர் வந்து இன்டர்ன்ஷிப்பு. அண்ட் then இதுக்கான டாப் காலேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா MMM College of Health Science Chennai, and then MMC Chennai, அடுத்து Doctor MGR University SMES Chennai, CMC College Vellore, JIPMER Pondicherry, Rajiv Gandhi Paramedical and same as Delhi. இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் எல்லாமே கூட இதில் இருக்குங்க. இந்த காலேஜ் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் வந்து என்னென்னா ஹையர் செகண்டரின்னு, அதாவது ஹையர் எஜுகேஷன்ஸ் பார்க்கும்போது எம்எஸ்சி இருக்குது. எம்எஸ்சியில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா cardio vascular health care and then cardiac catheterization and interventions technology அப்படின்னா அனாட்டமி அண்டு ஃபிசியாலஜிஸு, இந்த மாதிரி நிறைய சப்டிவிஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க எம்எஸ்சியில். அதை படித்தா இன்னும் நமக்கு Salary பேக்கேஜ்னு பார்க்கும்போது ஹையாக இருக்கும். Job ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது டாப் லெவல் ஹாஸ்பிட்டலில் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுற அளவுக்கு கூட வேல்யூஸ் இருக்குது. அது வந்து என்னென்ன டாப் லெவல் காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா Abbott and then Johnson and Johnson, Nextgen, Apollo, GVK and மணிப்பால்னு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this channel.